மிஸ்டர் ஹரிஷ் ஒரு வளர்ந்து வரும் தொழிலதிபர், பெரிய கனவுகளுடன் இருப்பவர். ஒருநாள் தனது நிதி ஆலோசகரான முகவர் முத்துராமை சந்தித்தார். முத்துராம் புன்னகையுடனும் நிதானமாக, ஹரிஷ் சார், உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தைப் பத்தி காட்டணும் என்று கூறி, அவர்கள் எதிரே இருந்த பெரிய டிஜிட்டல் திரையை நோக்கினார். திரையில் தமிழில் ஒரு வாசகம் மின்னியது: ஒவ்வொரு மனிதனின் உழைப்பு சொத்தாக இருக்கிறது. அதன் கீழே நான்கு வட்டங்களில் நான்கு கருத்துக்கள் விளக்கமாகக் கொடுக்கப்பட்டிருந்தன. தொழில்நுட்ப அறிவு, தொழில்நுட்ப திறமைகள், தொழில்நுட்ப அனுபவம், தொழில்நுட்ப அடையாளம். அதன் நடுவே அழுத்தமான வாசகமாய் இருந்தது. மாற்றம் செய்ய முடியாத சொத்துக்கள். முகவர் கூறியது, மாற்றம் செய்ய முடியாத சொத்துக்கள் மூலம் வருமானம், வருமானத்தின் மூலம் குடும்ப முன்னேற்றம், குடும்பத்திற்கான பாதுகாப்பு. L I C காப்பீடு. மிஸ்டர் ஹரிஷ் கேட்டது, எனது குடும்ப நன்மைக்கு நான் எவ்வளவு காப்பீடு பெற வேண்டும் என்று. இதன் முழுமையான தகவல்களை கீழே இருக்கும் மெயில் எட் போன் நேரிலோ பெற்றுக்கொள்ளலாம். காப்பீட்டு சேவையில் உங்களின் முகவர் முத்துராம்.